வணக்கம். இப்போ சாரி எடுத்தால் ப்ளவுஸ் பீஸ் இப்படி இருக்கும். சில ப்ளவுஸ் பீஸுகள் இந்த மாதிரி வரும். அப்போ இதை எப்படி லைனிங்கில் வச்சு திருப்பி எடுத்து தைக்கணும்னு தெரியாது சிலருக்கு. அப்படியே துணியையும் வெட்டி லைனிங்கையும் வெட்டி உண்மையில் பழுதாக போயிடும். இப்போ அதை எப்படி வெட்டுறதுன்னா, முதல்ல லைனிங்கெல்லாம் கழுத்தெல்லாம் வெட்டக்கூடாது, கையெல்லாம் வெட்டிடணும். கையெல்லாம் வெட்டின பிறகு இப்போ அந்த துணியை நல்லா விரித்து வச்சு லைனிங்கையும் விரித்து அப்படி நடுவில் அப்படி கட் மார்க் போட்ட பக்கம் ரெண்டும் ஒன்றா வச்சு நடுவில் ஒரு தையலை போட்டுடணும். நல்ல பக்கம்தான் உள்ளே இருக்கணும். இந்த புறவெல்லாம் இது வெளிப்பக்கம் வர்ற மாதிரி நல்ல பக்கத்தை உள்ளுக்கு வச்சு லைனிங்கோடு வச்சு ஒரு தையலை போட்டுறணும். முதல்ல நடுவில் போட்டுட்டு அந்த டிசைனில் விளிம்பில் தைச்சிட்டு வரணும். டிசைனோடு ஒட்டி தைச்சிட்டு வரணும். அந்த டிசைன் எங்கே முடியுதோ அதை ஒட்டி அப்படியே தைச்சிட்டு வரணும் இந்த மாதிரி. இப்போ காலிஞ்சு வச்சு வெட்டணும் வட்டமாக, தையலில் படாமல் தையலை விட்டு வெளியில் காலிஞ்சு தெரிகிற மாதிரி இந்த மாதிரி வெட்டணும். அப்படி சுற்றி வர வெட்டிட்டு வட்டமாக இப்போ கட் மார்க் போடணும். வளையிற இடங்களில் கொஞ்சம் கூடுதலாக கட் மார்க் போட்டுட்டு இப்போ திருப்பி எடுக்கணும். இப்போ திருப்பிட்டு இப்போ இந்த லைனிங்கில் படுற மாதிரி அந்த துணி உள்பக்கத்தை லைனிங்கில் படுற மாதிரி வச்சு ஒரு பதிப்பு தையலை போடணும். சுற்றி வர பதிப்பு தையலை போட்டால் தான் திரும்பி வரும். இப்படி தான் தைச்சி எடுக்கணும் ரெடிமேட் துணியாக இருந்தால். இந்த டிசைன்கள் வீணாகாமல் லைனிங்கோடு வச்சு தைச்சி இந்த மாதிரி திருப்பி இப்போ தைச்சாச்சு, அவ்வளோதான். இனி வழமையாக நாங்கள் தைக்கிற மாதிரி கழுத்துக்கு பின் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் ஓரங்கள் எல்லாம் லைனிங்கும் மெயின் துணியும் படுற மாதிரி தைச்சி விடணும். தைச்சி விட்டுட்டா இந்த மாதிரி தைச்சிட்டு கூடுதலாக உள்ள துணியையும் வெட்டி எடுத்தால் இந்த மாதிரி இருக்கும். இப்படி தான் தைக்கணும். இப்படி தைச்சா நல்லா நீட்டாக அந்த டிசைன் அப்படியே இருக்கும், ஒன்றும் ஒரு இதுவும் வீணாகாது. அப்படியே அந்த அதே மாதிரி டிசைனில் தைச்சி எடுக்கலாம். ரெடிமேட் ப்ளவுஸ்னால் இந்த மாதிரி தான் தைக்கணும். நீங்களும் இப்படி தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.